Rani Online நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அபிராமி சேகர். அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ எல்லாருக்கும் தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி இப்போ தை பிறந்தாச்சு. நம்ம பன்னிரெண்டு ராசியில் பிறந்தவங்க அத்தனை பேருக்கும் எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் நடக்குங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது ஜனவரி பதிமூணாம் தேதியிலிருந்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் ஒரு வார காலத்திற்கான பொது பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். நம்முடைய ராணி வார இதழ் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை ரிலீஸ் ஆகுது. ஆக நம்முடைய பலன்களும் ஒரு செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஒரு திங்கக்கிழமை வரைக்குமான பொது பலன்கள் அப்படி தான் நம்ம பார்க்குறோம். மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். இந்த வாரம் பார்த்திங்கன்னா உங்களுடைய பத்தாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிற வலுவான கிரகங்கள் இருக்காங்க. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் அத்தனை கிரகங்களும் உங்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படும். தை பிறந்தாச்சு. யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸை ஸ்ட எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது சொந்த பிஸ்னஸை பெரிய லெவலில் ரீச் ஆக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது இல்லாமல் பிஸ்னஸில் பெரிய லெவலில் நான் ஒரு ஆண்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறவங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாதம் மேசராசியில் பிறந்த நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஸோ இது உங்களுக்கு பெரிய லெவலில் இந்த மாதம் கை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு எதிர்பார்க்குறீங்களோ கிடைப்பதற்கான வாய்ப்பு, குறிப்பாக செலிபிரேட்டுடைய தொடர்பு எதிர்பார்த்தவங்களுக்கு கிடைப்பதற்கான சுச்சுவேஷன், கவர்மெண்ட்டால் காரியம் நடக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு, இது எல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, ஏதாவது நீங்கள் நட்பு வட்டாரம் உங்களுக்கு கை கொடுக்கும். குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு அக்கா இருக்காங்க, அண்ணே இருக்காங்க அப்படின்னா அவர்களாலும் நன்மை. இதெல்லாமே மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள், ஜாப், ப்ரொஃபஷன், கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். கரியர் உங்களுக்கு நல்லா இருக்குது. வேலை இல்லைங்கிற சுச்சுவேஷன் இல்லை. வேலையில் நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அத்தனையும் கிடைக்கும். ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, அல்லது அரியர்ஸ் பணம் வராமல் இருந்த அரியர்ஸோ, ஹைக்கோ, என்ன எதிர்பார்க்குறீங்களோ அத்தனையும் கிடைப்பதற்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். கடன் வாங்கி இடங்கடை வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்குது. பிஸ்னஸில் யாரெல்லாம் பெரிய லெவலில் தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள், அதுவும் நல்லா இருக்குது. இது வரைக்கும் திருமணம் டிலே ஆனவங்களுக்கு, மறுக்கப்பட்டவங்களுக்கு திருமணத்துக்கான ஒரு வாய்ப்பு, திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய உறவுகளால் நன்மை, பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோவுக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க.
இந்த வாரத்தில் நீங்கள் ஆஞ்சநேயரை நல்லா கும்பிடுங்க, விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல நான்கு கிரகங்கள் இருக்காங்க. ஒன்பது அப்படின்னாலே இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குன்னு அர்த்தம். அது இல்லாமல் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பை அல்லது ஆதரவை எதிர்பார்க்குறீங்க, கண்டிப்பாக கிடைக்கும். நீண்ட தூர ஜேர்னி, ஒரு ட்ராவல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்குது. அல்லது அது சம்மந்தப்பட்ட நீங்கள் வண்டி புக் பண்ணுறதா இருந்து ரிசர்வ் பண்ணுறதுக்கு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் இது வரைக்கும் பாஸ்போர்ட் வீசா வரல அப்படிங்கிறவங்களுக்கு வர்றதுக்கான சுச்சுவேஷன் இந்த வாரம் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த வாரத்தில் யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். பெரிய லெவலில் பிஸ்னஸை டெவலப் பண்ணணும் அல்லது பிஸ்னஸை எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். ரெண்டு மூணு இடத்துல நான் பிஸ்னஸ் வச்சுருக்கேன், ரெண்டு மூணு இடத்துல நான் தொழில் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் நல்ல லாபத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஒருவேளை நீங்கள் பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்போடு தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க, பார்ட்னர் லாபம் அடைவார். இந்த வாரத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். குடும்பத்தில் ஒரு புது வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. இந்த வாரம் உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு, உங்களுடைய லவ் பிரேக்கப் ஆனது ரீயூனியன் ஆகும், லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி மேரேஜில் முடியும். ஸோ இந்த வாரத்தில் நம்முடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. வேலையில் கொஞ்சம் எஃபர்ட்டு கொடுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். வேலையில் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் change of profession, change of places இருக்குது. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் வாழ்க்கையில் அமைவாங்க. பெரிய லெவலில் யாரெல்லாம் ஆண்டர்பிரனராக வரணும்னு நினைக்கிறீங்களோ வர்றதுக்கான வாய்ப்பு, உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடுவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஜாபில் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இப்போ change of profession, change of places and change of company இதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் விநாயகரையும் மகாலட்சுமியும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு கோச்சாரத்தில் இந்த வாரம் உங்களுடைய எட்டாம் இடத்துல நான்கு கிரகங்கள் இருக்காங்க. ஆக இந்த வாரம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க, இது ரொம்ப முக்கியம். எட்டாம் இடம் தேவையில்லாத விஷயங்களில் இந்த வாரம் தலையிடாதீங்க. பொறுமை நிதானமாக இந்த வாரம் இருங்க. எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் கவனமாக எடுத்து வைங்க. யாருக்கும் தேவையில்லாமல் பணம் கொடுக்காதீங்க. பெரிய லெவலில் நான் சூரிட்டி போடுறேன், செக்யூரிட்டி கொடுக்குறேன் அப்படிங்கிற விஷயத்தில் தலையிடாதீங்க. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்கள்லேயும் கவனமாக இருங்க.
ஒரு கடன் அடைக்கிறதுக்கு ஒரு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது. பிஸ்னஸில் பெரிய லெவலில் எஃபர்ட்டு கொடுங்க, ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வாரம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது? வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலையில் யாரையும் பெருசாக நம்பாதீங்க, நம்பி இருக்காதீங்க. ஸோ உங்களுக்கு ஜாப் இல்லாமல் இல்லை, பட் வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம் இருக்குது. அதனால் வேலையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வேலையில் எஃபர்ட்டு கொடுங்க, ரொம்ப முக்கியம். நீங்கள் இந்த வாரத்தில் பெருசாக யாரையும் நம்பி செயல்படாதீங்க. நம்பிக்கைக்குரியவங்களை யாரும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இல்லை. இந்த வாரத்தில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதுவும் நார்மல். யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு தொழில் பண்ணுறீங்களோ சுமார். எதிர்பாராத பயணம் இருக்குது. அந்த பயணத்தில் ஒரு சின்ன தடை ஏற்பட்டு ஜேர்னி தொடரும். யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த வாரம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றத்தில் நிறைய தடைகள். எது எப்படி இருந்தாலும் இன்னொரு பக்கம் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கார். இறை அருள் உங்களுக்கு இன்னொரு பக்கம் கூடுதலாக இருக்குன்னு தான் சொல்லணும். அது இல்லாமல் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஹையர் எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்குது. இவ்வளவு இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம் கூடும். வெளியூரில் வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கிறவங்க பண்ணுங்கள். விவசாயம் உங்களுக்கு இந்த வாரம் கை கொடுக்கும். இந்த வாரத்தில் முருகனையும் மகாலட்சுமியும் நல்ல தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ஏழாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியாமல் இருந்துச்சு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு இந்த வாரம் உண்டு. குறைஞ்சபட்சம் அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளாக இருக்குது. இது வரைக்கும் வாழ்க்கையில் திருமணமே வேண்டான் இருந்தவங்களுக்கும் இந்த வாரம் திருமணத்துக்கான சோர்சஸ் இருக்குது. குடும்பத்தில் ஒரு புது வரவு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்கள் பிஸ்னஸில் எவ்வளவுக்கு நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான வாய்ப்பு இந்த வாரம் பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, ஏற்றுமதி இறக்குமதி பரவாயில்லாமல் இருக்கும். உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பும் ஹாப்பி மேரிட் லைஃபாக இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் ஜாப் எப்படி இருக்குது உங்களை பொறுத்த வரைக்கும்? உங்களுடைய வேலையில் குருவும் சனியும் சேர்ந்து பார்க்குறது வேலை வாய்ப்புகள் பிரமாதமாக இருக்குது. வேலையில் எஃபர்ட்டு கொடுங்க. ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டுக்கோ பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குது. கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் கலைத்துறையில் நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கான அந்தஸ்து, புகழ் கூடும், வருமானங்கள் அதிகரிக்கும். நீங்கள் ஏதாவது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, கிரிப்டோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாத்துலேயுமே விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாமல் நார்மலாக பண்ணுங்கள், நல்ல விதமாக உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ இந்த வாரம் உங்களுடைய எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறது. பெரிய லெவலில் யாருக்கும் கடன் கொடுக்கறது வேண்டாம். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணால் அந்த காரியங்கள் சித்தியாகுமான்னா நார்மலாக நடக்கும். உடைக்கிற இடம் முயற்சி பண்ணால் மட்டும்தான் முயற்சிகள் சித்தியாகும். அது இல்லாமல் இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை சனி பார்க்குறது, சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள். சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. இந்த வாரத்தில் துர்க்கையும் மகாலட்சுமியும் தரிசனம் பண்ணுங்கள். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ஆறாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. பெரிய லெவலில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே ஆறாம் இடம்னா வெற்றின்னு அர்த்தம், சக்ஸஸ்ன்னு அர்த்தம். இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகிடுவீங்க. ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய எதிரிகள், நேரடியான மறைமுகமான எதிரிகள் அத்தனை பேரையும் ஜெயிப்பீங்க. இதெல்லாம் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய ப்ரொஃபஷனில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். ஸோ வேலை ஜாபில் நான் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன், பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்க்ரிமெண்ட்டை எதிர்பார்க்குறேன், கிடைக்கிறதுக்கான சோர்சஸ் இருக்குது. வேறு ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்க்குறேன், ஹைக் எதிர்பார்க்குறேன், கிடைக்கும். அது எந்த ஜாபில் இருந்தாலும் சரி, நீங்கள் government or private or any other reputed concern எதில் வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள், நல்லா இருக்குது. நீங்கள் இந்த வாரத்தில் இன்டர்ன்ஷிப் எதிர்பார்த்தீங்கன்னா பாசிபிலிட்டிஸாக உங்களுக்கு இருக்குது. நல்ல லேபரை எதிர்பார்க்குறேன், கிடைப்பாங்க. ஸ்கில்டு லேபர் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் லோன் அப்ளை பண்ணி கிடைக்கல, எப்போ கிடைக்கும் தெரியலங்கிற அளவுக்கு லோன் கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக நீங்கள் கடன் வாங்குறீங்களோ அந்த பர்பஸ் ஃபுல்ஃபில் ஆகும். குறிப்பாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், காரு, வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையுமே நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பிஸ்னஸ் சுமார். இந்த வாரம் உங்களுக்கு லோன் அதிகமாக இருந்தால் உடல் ஆரோக்கியம் பாதிப்படையாது. லோன் இல்லை, கடன் இல்லை, இஎம்ஐ இல்லை, வட்டி கட்டலைன்னா உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஓரளவுக்கு பிரிவு அல்லது வைத்திய செலவுகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தைகளால் நற்பலன்கள் இருக்குது. குழந்தை பாக்கியங்களுக்கு குழந்தை கிடைக்கும், ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இந்த வாரம் புதுசாக உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் யாரெல்லாம் வந்து அசையம் அசையா சொத்துக்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ நடக்கும். உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் கைகூடும். இந்த வாரம் துர்க்கையும் பைரவரையும் நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க.
கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய அஞ்சாம் இடத்துல கிரகங்கள் இருக்கிறது. உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. யாரெல்லாம் வந்து இது வரைக்கும் வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கலை, தள்ளி போயிருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலங்கிறவங்களுக்கு அது நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் பெரிய லெவலில் எனக்கு க்ரானிக்காக டிசீஸ் இருந்தது, நோய் இருக்குது, நோய் விடுபடுவதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்குது, நிறைய மருந்து மருத்துவ சாப்பிட்றேங்கிறவங்களுக்கு நோய் குணமாவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையா உண்டு. நோய் மட்டுமல்ல, கடனால் அவஸ்தைப்படுறேன், எப்போ கடன் குறையும் தெரியல, அது அடைவதற்கான வழியே தெரியலன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு கடன் குறைவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் இருக்குது. ஸோ அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர்றதுக்கோ வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் எஃபர்ட் எடுக்கணும், அப்படின்னா தான் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கும். இல்லைன்னா வேலையில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கல, நிறையா ஸ்ட்ரகிள், இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய சொந்த பிஸ்னஸ் எப்படி இருக்குது? பிஸ்னஸ் இருக்குது, தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, ஆக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய மேரிட் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ஹாப்பி மேரிட் லைஃபாக இருந்துக்கிட்டே இருக்கும். எதிர்பாராத டூர் ட்ராவல் இருக்குது. யார் வீட்டுக்காக கெஸ்ட்டை நீங்கள் போவீங்க, கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. குடும்பத்தில் ரொம்ப நாளாக நல்லது நடக்காமல் இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்களும் அடிக்கடி சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்களில், என்டர்டெயின்மெண்ட்டில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரத்தால் பிரச்சனைகள் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கர்வம் காப்பாற்றப்படும். அது இல்லாமல் எந்த யாரெல்லாம் தொழில் பண்ணிகிட்ருக்கீங்களோ, தொழில் இல்லாமல் இல்லை, நார்மலாக தான் இந்த வாரம் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் நல்லாயிருக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்க. இது வரைக்கும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் இந்த வாரம் இருக்குது. புகழ் அந்தஸ்து கிடைக்கும். ரேஸு, லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, ட்ரேடிங்கில் இதிலெல்லாம் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் பைரவரையும் துர்க்கையும் தரிசனம் பண்ணுங்கள். துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய நான்காம் இடத்துல நான்கு கிரகங்கள் இருக்கிறது. யாரெல்லாம் இது வரைக்கும் மாஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கிறீங்க, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறீங்களோ, உற்பத்தி தந்த சேல்ஸ் இருக்குது. ஒருவேளை நான் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுக்கு அதுக்கு தந்த ப்ராஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவு எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும். விவசாயத்தில் இருந்தீங்கன்னா மகசூல் இருக்குது. குறிப்பாக இந்த வாரம் மூவபிள் ஆர் இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி, அதாவது அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்ட அத்தனை பேருக்கும் அதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. குறிப்பாக கடன் வாங்கி இதெல்லாம் வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு நினச்சவங்க, அல்லது வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டவங்க, அல்லது வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சவங்க, அல்லது நிறையா வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அது வாங்குவதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் என்டர்டெயின்மெண்ட் பெருசாக இருந்தால் கூட எல்லாத்துலேயுமே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. இந்த வாரத்தில் எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் இருந்தாலும் அதை ரசித்து பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். இந்த வாரம் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். வேலை இருக்குது, வேலை இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் வேலையில் எஃபர்ட்டு கொடுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வேலையில் ஸ்ட்ரகிள் இருக்குது, பிரச்சனை இருக்குது, எல்லாமே கோஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற சுச்சுவேஷன் இல்லை. உங்களுடைய சப்பார்டினேட், உங்களுடைய கொலீக்ஸ், உங்களுடைய சுப்பீரியர் அத்தனை பேரும் வேலையில் கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த வாரம் நீங்கள் தான் ஸ்பெஷல் எஃபெக்ட் எடுத்து உங்களுடைய கரியர், உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாபை நீங்கள் கிளியர் பண்ணணும் அல்லது மெயின்டைன் பண்ணணும். இந்த வாரம் சொந்த பிஸ்னஸ்ஸு, இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழில் தகராறாக இருக்குது. இந்த வாரத்தில் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய வாரம். குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. அது இல்லாமல் ஹையர் ஸ்டடி பண்ணுறவங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறவங்களுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பார்த்து பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப ரொம்ப இந்த வாரம் முக்கியம். ஸோ இந்த வாரத்தில் எது எப்படி இருந்தாலும் நட்பு வட்டாரம் டெவலப் ஆகும். குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாயம். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் முருகப்பெருமானையும் மகாலட்சுமியை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் மூணு கிரகங்கள் இருக்கிறது. உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். ஸோ கடந்த காலங்களில் யாரெல்லாம் பெருசாக காரியம் எதிர்பார்த்து நடக்கலையோ இந்த வாரம் நடக்கும். நீங்கள் எகன் அண்ட் எகன் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த வாரம் எதிர்பாராத பயணம் இருக்குது. பயணத்தால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேல் ஆகாமல் இருக்குது, நல்ல விலைக்கு விற்காமல் இருக்குது, எப்போ விற்கும் எப்படி விற்கும் தெரிலங்கிறவங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போகும். அது மட்டுமல்ல, விருச்சிக ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள் தைரியமாகவும் சிந்தித்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அத்தனை விதமான சோஷியல் மீடியாவை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம் உண்டு. நீங்கள் இந்த வாரத்தில் அத்தனை விதமான இல்லாஸ், அதாவது பிரிஞ்சு போன உறவுகள் மறுபடியும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் வெளிப்படுத்துவதற்கான காலகட்டங்கள் இருக்குது. தேடுதல் என்பது பெரிய லெவலில் இந்த வாரம் இருக்கும். இந்த வாரம் அம்மா இருந்தாங்கன்னா அம்மா விட்டு பிரிய வேண்டிய காலம், அல்லது அம்மா விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையும் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் உங்களுடைய கல்வி எஜுகேஷனில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். புதுசாக உங்களுக்கு அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகும், சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடியும். அதிலே நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் ஏற்படும். இந்த வாரத்தில் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஒரு பக்கம் வேலையில் promotion, increment, incentive, bonus, arrears என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும். இன்னொரு பக்கம் வேலையில் விட வேண்டிய சூழ்நிலை, வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்பு ரெண்டும் கலந்து இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. வேலையில் அடக்கி வாசிங்க. சொந்த பிஸ்னஸ் உங்களுக்கு நல்லா இருக்குது. இது வரைக்கும் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை மாறி தொழில் பிரமாதமாக இருக்கும். சுய தொழிலில் நல்ல ஒரு ஏர்னிங் வருமானம் இருக்குது. ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, ரெண்டு மூணு இடத்துல தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த வாரத்தில் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, டிலே ஆகிட்டு இருக்குங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஸோ இந்த வாரம் நீங்கள் பைரவரையும் குறிப்பாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரையும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ரெண்டாம் இடத்துல நான்கு கிரகங்கள் இருக்கிறது. வருமானம் நல்லா இருக்குது, கையில் மணி ரொட்டேஷன் நல்லாயிருக்கும். யார் யாருடைய பணத்தையாவது நம்ம ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் பேச்சின் மூலமாக வருமானத்தை ஏர்ன் பண்ணுறவங்களுக்கு வருமானம் உண்டு. யாரெல்லாம் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ, சொந்தமாக இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், வீட்டு உபயோகப் பொருட்கள் அத்தனையும் வாங்குவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் முயற்சி பண்ணால் முயற்சிகள் சித்தியாகுமா, கை கொடுக்குமானா கண்டிப்பாக நடக்கும். லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினச்சிங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ ட்ரை பண்ணுங்கள். அத்தனை விதமான சோசியல் மீடியாவை யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபர்தராக உங்களை டெவலப் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உருவாகும். அது இல்லாமல் எந்த அளவுக்கு நீங்கள் காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ அது நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள் வலுவாக மாறும். குறிப்பாக தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் இருக்குது. யாருக்கெல்லாம் டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்குது, சர்டிஃபிகேட்டில் ப்ராப்ளம் இருக்குது, அதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஆக தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய நான்காம் இடத்துல சனி இருக்குது. ஸோ எல்லாம் இருந்தாலும் அடக்கி வாசிங்க, இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. பொறுமை. நீங்கள் விவசாயத்தில் இருந்தீங்கன்னா சக்ஸஸ் பண்ணுவீங்க, லாபத்தை பார்ப்பீங்க. யாரெல்லாம் மாஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கிறீங்க, நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட ப்ரொடக்ஷனை தந்தால் சேல்ஸ் இருக்குது. இந்த வாரம் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஜாப், ப்ரொஃபஷன், கரியர் நல்லா இருக்கும். வேலையில் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ கிடைக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய வேலையில் ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, போனஸோ, இன்சென்டிவ் கிடைக்கும். மானிட்டரி பெனிஃபிட் உங்களுக்கு நல்லா இருக்குது. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். லோன் வாங்கி இடம் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, வீடு கட்டுறதுக்கு, வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். சொந்த பிஸ்னஸுமே இந்த வாரம் உங்களுக்கு நல்லா இருக்குது. இது வரைக்கும் திருமணம் மறுக்கப்பட்டவங்களுக்கு, அது திருமணமே வேண்டான்றவங்களுக்கு மேரேஜ் நடப்பதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. ஒரு பக்கம் குழந்தைகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம், நன்மைகள் இது அத்தனையும் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரம் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்கள். குறிப்பாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மரையும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவரையும் இந்த வாரம் முழுவதும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் கோச்சாரத்தில் உங்கள் ராசியில் மூணு கிரகங்கள் இருக்கிறது. எதிர்பாராத தைரியம், தன்னம்பிக்கை வந்துடும். எதையுமே ஃபேஸ் பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். மனம் தெளிவடையும். இந்த வாரத்தில் வேலை வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. வேலையில் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்க? கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி அதர் ரெப்யூட்டட் கன்சர்னில் இருக்கலாம். உங்களுடைய கரியர் நல்லா இருக்குது. வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா வேலை கிடைக்கும். வேலையில் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க, ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ எது பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ட்ரான்ஸ்ஃபர் எது பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ப்ராஜெக்ட் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு ப்ராஜெக்ட் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. லோன் அப்ளை பண்ணி எல்லாமே வாங்குவதற்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய எதிரிகளை நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதா ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. ஸ்காலர்ஷிப் எது பார்த்தீங்கன்னா கிடைக்கும். நல்ல ஸ்கில்டு லேபரை எது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு, லோன் அப்ளை பண்ண கிடைப்பதற்கான சூழ்நிலைகள், உங்களுடைய அத்தனை விதமான எதிரிகளையும் ஜெயிப்பதற்கான ஒரு சுச்சுவேஷன் இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் பேச்சு தொழிலாக வச்சுட்ருக்கீங்களோ பேச்சின் மூலமாக வருமானம் உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு இப்போ தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்களா நல்லா இருக்கும். வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. ப்ராப்பர்ட்டி விற்காதவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி விற்கும். டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்கணும், டாக்குமெண்ட் கிளியர் ஆகும். இது அத்தனையும் இந்த வாரம் பாசிபிலிட்டிஸ் உங்களுக்கு உண்டு. இருந்தாலும் இந்த வாரத்தில் எட்டாம் இடத்துல கேது இருக்கிறது. எதிர்பாராத பண வரவு, தன வரவு, பொருள் வரவு உங்களுக்கு இருக்குது. கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் கூடும். பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி அதிகரிக்கும். ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில் வர்றதுக்கான வாய்ப்பு, இதை கெயின் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் முயற்சி ஸ்தானத்தில் சனி, தேவையற்ற குழப்பங்கள் வேண்டாம், துணிஞ்சு செய்யுங்க. லைஃப்பில் எதெல்லாம் முதல்ல செய்யணும், எதையெல்லாம் ரெண்டாவது செய்யணும் டிசைட் பண்ணுங்கள், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. எவ்வளோவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணீங்க நன்மையாக இருக்கும். உறவுகளால் நட்பலங்கள், பிரிஞ்சு போன அத்தனை உறவுகளும் ஒன்று செல்வதற்கான வாய்ப்பு. எதிர்பாராத விதமாக காதல் விஷயங்கள், நம்முடைய மதம், ஜாதி சார்ந்த தொடர்பு அப்பாற்பட்டது. அது இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகளை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உண்டு. யாரெல்லாம் பாஸ்போர்ட், வீசா எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். ஃபர்தராக ஹையர் ஸ்டடி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்களோ கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் சிவனையும் குறிப்பாக விநாயகர் பெருமானையும் வழிபாடு பண்ணிட்டு வாங்க.
கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல நாலு கிரகங்கள் இருக்காங்க கோச்சாரத்தில். முதல்ல பன்னிரெண்டாம் இடம்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு அல்லது விரயம் அல்லது லாஸ். ஆக இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் அப்பா இருந்தால் அப்பாவுக்கு செய்யுங்க, மனைவி இருந்தால் மனைவிக்காக செலவு பண்ணுங்கள், சகோதரர் இருந்தால் சகோதரருக்காக செலவு பண்ணுங்கள், இல்லை உறவுகளுக்காக செலவு பண்ணுங்கள். இல்லைன்னா நமக்கு தேவையற்ற செலவினங்கள் இந்த வாரம் இருக்குது. ஒருவேளை வசதி இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். வெளியூரில், வெளிநாட்டில், வெளி மாநிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய மணி ரொட்டேஷன் பரவாயில்ல. ஒரு பக்கம் உங்கள் ராசியில் ராகு குரு பார்க்குறது தைரியம், தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். இந்த வாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். எல்லாமே சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோற்றம், சக்ஸஸ் ஆகாது, அடக்கி வாசிங்க. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோவுக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. எஃபர்ட் எடுக்கணுன்னா ஆல்ரெடி நீங்கள் இருக்கக்கூடிய ஃபீல்டில் எஃபர்ட் எடுங்க. அதுக்காக புதுசாக நான் ஒரு காரியத்தில் இறங்குறேன்னு இறங்காதீங்க. இந்த வாரம் அதற்கான சூழ்நிலைகள் இல்லை. உங்களுடைய எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குறிப்பாக யாரெல்லாம் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களே, மாற்றங்கள் இருக்குது. என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகலை, எப்போ விற்கும் எப்படி விற்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் ஆகும். ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய எஜுகேஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதே சமயத்தில் நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். நான் பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், வரல கிடைக்கலைங்கிறவங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உண்டு. இந்த வாரத்தில் ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியம் நடக்கலை, சுப நிகழ்ச்சி நடக்கலை, தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கும் தெரியலைங்கிறவங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். நீங்களும் அந்த சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அதன் காரணமாக சுப செலவுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் இருக்குது. இந்த வாரம் ரொம்ப நாளாக கிட்ஸை எதிர்பார்க்குறேன், குழந்தை எதிர்பார்க்குறேன், கிடைக்காது. குழந்தைகளால் வாழ்க்கையில் நல்ல நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் இருக்குது அப்படிங்கிற ஃபீல் பண்ணுறவங்களுக்கெல்லாம் அந்த நிலைமைகள் மாறி குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன் அத்தனையும் உங்களுக்கு உண்டு. யார் வீட்டுக்காக நீங்கள் கெஸ்ட்டாக போவீங்க, கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வருவாங்க, அதனாலையும் சுப செலவினங்கள் இதெல்லாம் இருக்குது. இந்த வாரத்தில் கரியர் நல்லா இருக்கா, சிறப்பாக இல்லை, வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பிஸ்னஸ்லேயும் குயூஜி இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். இந்த வாரம் சிவனையும் பெருமாளையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய லாபஸ்தானத்தில் ரெண்டு மூணு நாலு கிரகங்கள் இருக்காங்க. ஆக இந்த நாலு கிரகங்களுமே உங்கள் வாழ்க்கையில் இந்த வாரம் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையும் பூர்த்தியாகும். விருப்பம்னா என்ன? இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு நடக்கும். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டுறதுக்கான சூழ்நிலைகள் உருவாகும். லோன் அப்ளை பண்ணவங்களுக்கு கேட்ட இடத்துல கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், கடன் வாங்கி அத்தனை விதமான நல்லதும் நடப்பதற்கான வாய்ப்பு, இது எல்லாமே மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் இருக்குது.
மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. வசதி இருக்கிறவங்க எதிலாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். புதிய முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும். உறவுகளால் நற்பலன்கள் ஏற்படும். எதிர்பாராத பயணம் இருக்குது. பயணத்தால் நன்மை. லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அது சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அது இல்லாமல் ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். நல்லா ரிட்டர்ன்ஸ் இருக்குது. விட்டதை பிடிக்கிறதுங்கிறது வேண்டாம். இருக்கக்கூடிய மணியை ரொட்டேஷன் பண்ணுங்கள். கலைத்துறையில் இருந்தீங்கன்னா அந்தஸ்து புகழ் கிடைக்கும். ஸோ இந்த வாரத்தில் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. ஸோ இந்த வாரம் நீங்கள் அரசியல் இருந்தீங்கன்னா பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கும். கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் இருக்குது. இந்த வாரம் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு மேரேஜ் நடப்பதற்கான வாய்ப்பு. புதுசாக உங்களுக்கு லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. நம்முடைய மதம், ஜாதி, இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்பு உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்பு அத்தனையும் இருக்குது. இந்த வாரத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த வாரம் நான் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்க, ஆல்ரெடி தொழில் முனைவராக இருக்கணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அதற்கான வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இந்த வாரம் நல்லாவே இருக்குது. ஆக மீன ராசியில் பிறந்த உங்களுக்கு நட்பு வட்டாரத்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாயம், ஆதாயம் இருக்குது. இந்த வாரம் கரியர் அப்படி இருக்குது. ப்ரொஃபஷனல் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. வேலையில் யாரெல்லாம் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அத்தனையும் கிடைக்கும். மானிட்டரி பெனிஃபிட் உண்டு. உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்கள ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. ஸோ இந்த வாரத்தில் பைரவரையும் துர்க்கையும் நல்லா தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.